Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தது தான் ஒரு சூப்பரான ஒரு போஸ்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பர்மனெண்ட்டாக கவர்மெண்ட் ஜாபு, 10th வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. இதை பற்றின முழு விவரமும் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது நீங்கள் ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிடணும். பேஸ்ட் பண்ணிவிட்டு அது மேலே சிக்னேச்சர் போடணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து எழுத்தர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு தான். ஓகேவா? இதற்கு வந்து 10,700 ரூபாய் உங்களுக்கு வந்து சேல்ரி, ஸ்டார்டிங் சேல்ரி. இது கூட அலவன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது ஒரு 2000 3000 மினிமம் வந்து கிடைக்கும். அப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, ஆணா பெண்ணா, அப்புறம் வந்து address, mobile number, email ID, என்ன மதம், என்ன ஜாதி, இதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். ஓகேவா? நீங்கள் எல்லாமே ஃபில்அப் பண்ணி இங்கே உங்களோட சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். ப்ளேஸு, அதுக்கப்புறம் டேட்டு வந்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இதுக்கு வந்து எழுத்தர் அப்படின்ற ஒரு போஸ்ட்டு தான். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 10,700 ரூபாய் சேலரி சொன்னேன் இல்லையா? இதில் மேக்ஸிமம் உங்களுக்கு 33,700 ரூபாய் வந்து சேலரி வந்து கிடைக்கும். இதற்கு வந்து நீங்கள் மினிமம் 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அப்புறம் சப்போஸ் நீங்கள் 10th படிக்கலைன்னா கூட அதுக்கு ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தாலும் ஓகே. ஓகேவா? பெரும்பாலும் எல்லோரும் வந்து 10th முடிச்சிருப்பீங்க, அதனால் வந்து பிரச்சனை கிடையாது. இந்து சமய அறநிலைத்துறையில் தான் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்து மதத்தை சார்ந்தவங்க தான் நீங்கள் தான் இதற்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் 18 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் 45 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தாராளமாகவே நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஜெராக்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுவீங்களா, ஆதார், ஓட்டர் ஐடி, அப்புறம் வந்து ரேஷன் கார்டு, இதெல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணுறப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அரசிதை பதிவு பெற்ற அலுவலர், அதாவது கவர்மெண்ட் டாக்டர்ஸு, வக்கீலுங்க, இல்லை வந்து எம்எல்ஏ, எம்பிஸு, அவங்கக்கிட்ட கெசட் ஆஃபீஸர்கிட்ட அந்த ஜெராக்ஸில் சைன் வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து லாஸ்ட்டாக படிச்சிருப்பீங்க இல்லையா, அதனோட டிசி வந்து அட்டாச்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் மேலே எந்த கேஸு அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. இதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஓகேவா? நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே வந்து ஃபில்அப் பண்ணி உதவி ஆணையர், செயல் அலுவலர், கருப்பண்ணப்பிள்ளை கட்டளை இணைப்பு, அருள்மிகு ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில், திருவானைக்காவல், திருவரங்கம் வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இந்த கோயிலிருந்து தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நேர்லேயும் போய் கொடுக்கலாம், இல்லை வந்து போஸ்ட் கவர் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம். 25 ரூபீஸுக்கான அந்த ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டை அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட அட்ரஸ் எழுதி ஒரு நார்மல் கவரு, ஓகேங்களா, அதில் வந்து வச்சு அதில் 25 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும், ஓகேவா. அது எதுக்குன்னா அவங்க வந்து உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க இல்லையா, அதனால் வந்து அந்த போஸ்ட் நீங்கள் அனுப்ப போகிற போஸ்ட் கவரில் தான் அவங்களே வந்து அனுப்புவாங்க, ஓகேவா. அதனால் அது உள்ளே வச்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதற்கான லாஸ்ட் டேட் செப்டம்பர் 7 அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு போய் சேர்கிற மாதிரி நீங்கள் வந்து தாராளமாக வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதை ஆன்லைன்லேயே அதான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்னு சொன்னேன் இல்லையா, ஃப்ரீயாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நேரில் போய் வாங்குறதுன்னா 50 ருபீஸ்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்டேட் பண்ணுங்கள். முக்கியமாக திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறவங்க தாராளமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.